சூப்பர் சிங்கர்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது senthil ganesh ராஜலட்சுமி தான். அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரால Vijay T V super singer program பிரபலமாயிருக்கு. இவங்க ரெண்டு பேரையும் வச்சு டிஆர்பி ரேட்டை ஏற்றலான்னு முடிவு பண்ண விஜய் டிவி ரெண்டு பேரையும் எதிர் எதிர் டீமில் வச்சு ப்ரோக்ராமை ட்ரெண்ட் பண்ணிட்டு வராங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் சண்டை வரா மாதிரி கொஞ்சம் பேசுகிற மாதிரின்னு ப்ரோக்ராமை செட் பண்ணிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் கடந்த வாரம் ராஜலட்சுமியை டேஞ்சர் சோனில் மாட்டிக்கிட்ட மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணாங்க. அதில் ராஜலட்சுமி மற்றும் அபர்ணாவுக்கு போட்டி நடக்கிற மாதிரியும் அதில் ஜட்ஜஸ் ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் மார்க் போட்டு மக்கள்கிட்ட தீர்ப்பை கொடுக்குற மாதிரியும் இருந்துச்சு. அப்போ ராஜலட்சுமி மேடையில் பேசும்போது, என்னை விட அபர்ணாவுக்கு தான் டேலண்ட் அதிகம், எனக்கு நாட்டுப்புற பாடல்கள் மட்டும்தான் வரும், அபர்ணா எல்லா விதமான பாடல்களையும் பாடுவாங்க, அதனால தயவு செஞ்சு எல்லாரும் அபர்ணாவுக்கே ஓட்டு போடுங்கன்னு சொன்னாங்க. அவங்க என்னதான் மனசுல இருந்து சொல்லியிருந்தாலும் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் ஆக்டிங் மாதிரி தான் இருந்துச்சு. அதுலேயும் விஜய் டிவியில் நடக்கிறதுனால பலரும் ராஜலட்சுமி சொல்லி கொடுத்து தான் இப்படி பேசுகிறாங்கன்னு பலரும் நினைப்பாங்க. அதுலேயும் தொகுப்பாளினி பிரியங்கா ராஜலட்சுமியை மேடையிலேயே கிண்டல் பண்ணதாகவும், நீங்கள் நாட்டுப்புற பாடல்கள் தான் பாடுறீங்க, super singer டைட்டிலை வின் பண்ணுற மாதிரி பேசுகிறீங்கன்னு சொல்லி கலாச்சிட்டாங்களாம். இதையெல்லாம் எதிரணியிலிருந்து அமைதியாக பார்த்துட்டு இருந்த senthil ganesh தன் மனைவியை விட்டு கொடுக்க முடியாமலும் தன் அணியான அபர்ணாவுக்கு சப்போர்ட் பண்ண முடியாமலும் மனம் உடஞ்சி கண் கலங்கிட்டாரு. senthil கணேஷோடைய இந்த குழப்பமான சூழ்நிலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை senthil ganesh இடத்துல நீங்கள் இருந்தால் உங்கள் சப்போர்ட் ராஜலட்சுமிக்கா இல்லை அபர்ணாவுக்கா? இதை பற்றின உங்கள் கருத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.